வாங்க. கோவில்களை கட்டுவதில் யாருக்கும் பிரச்சனைகள் இல்லை. இருக்கக்கூடிய கோவில்களையும் பிரச்சனை இல்லை, போய் சாமி கும்பிட போறோம். ஆனா ஒரே ஒரு திருத்தம் என்னன்னா, தாய்மார்கள் நல்லா கேட்டுக்கங்க, கோவில்களை கட்டினால் பக்தி வளரும், பள்ளிக்கூடங்களுக்குள்ள நம்மளை கூட்டிட்டு போனா அறிவு வளரும். அறிவு வளர வேண்டும் என்று நினைத்த இயக்கம் திராவிடர் இயக்கம், தலைவர் கலைஞர், தந்தை பெரியார். அறிவு வளரணும்னு நினைச்சாங்க, வேற ஒண்ணும் இந்த இயக்கம் நினைக்கல. சரி, நினைச்சீங்க, சாதிச்சீங்களா? அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லுகிறேன். இங்க இத்தனை தாய்மார்கள் இருக்கீங்க, இந்த தாய்மார்களை நான் சங்கடப்படுத்தல, ஆனா உங்க மனசுக்குள்ளேயே நீங்க பதில் சொல்லிக்கங்க. டிகிரி படிச்சவங்க எத்தனை பேர்னு கேட்டா ஐம்பது வயசுக்கு மேல இருக்க பத்து பேர் கூட கை தூக்க முடியாது. அறுபது வயசுக்கு மேல இருக்கிற பத்து பேர் கை தூக்க முடியாது. ஆனா இதே கேள்வியை எத்தனை பேர் உங்க பிள்ளைய படிக்க வைப்பீங்கன்னு கேட்டா எல்லாரும் கை தூக்குவீர்கள். அப்படி கை தூக்க முடிந்த ஒரே மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடாக மட்டும்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டுல தாங்க படிக்க சொன்னோம். மற்ற மாநிலத்துல எல்லாம் பிஜேபி கலவரத்துக்கு வான்னு கூப்பிட்டுச்சு, மசூதியை இடிக்க வான்னு கூப்பிட்டுச்சு. தமிழ்நாட்டுல மட்டும்தான் முதல்வர் காலை உணவு திட்டம் தரேன், படிக்க வாங்கயான்னு கூப்பிட்டாரு. அதுல என்ன தவறு இருக்கிறது? திமுகவை ஒழிப்பேன்னு வர்றாங்கல்ல, அது யாரு என்னெல்லாம் வேண்டாம். இன்னைக்கு கூட ஒருத்தர் காலையில யாரோ ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கட்சி பேர் தெரியல எனக்கு. இருக்கிற எல்லா நிறத்துலயும் இருக்கு, ப்ளூ இருக்கு, சிவப்பு இருக்கு, பச்சை இருக்கு, என்னென்னமோ கலர்ல கொடி ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் நீங்க என்ன கொள்கைன்னு கேட்டாலும் திமுக ஒழிப்பேன்னு தான் சொல்ல போறாங்க. நாளைக்கு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாலும் திமுக ஒழிப்பேன்னு தான் சொல்ல போறாங்க. அதுல நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. திமுகவை ஒழிப்பேன் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த அர்த்தத்தை மட்டும் நான் சொல்றேன். திமுகவை ஒழிப்பேன் என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அர்த்தம், காலை உணவு திட்டத்தை அழிப்பேன், புதுமை பெண் திட்டத்தை ஒழிப்பேன், தமிழ் புதல்வன் திட்டத்தை ஒழிப்பேன், நான் முதல்வன் திட்டத்தை ஒழிப்பேன், பாசிசத்தை ஆதரிப்பேன், சமத்துவத்தை எதிர்ப்பேன் அப்படின்றதுக்கு அர்த்தம் தான் திமுகவை ஒழிப்பேன்றதுக்கு அர்த்தம். இதெல்லாம் தானே திமுக செஞ்சுச்சு, இதைதானே தமிழ்நாட்டினுடைய முதல்வர் செய்தார்.
ஒரே வார்த்தை, இவங்களை ஒழிக்கணும். எதுக்கு இவ்வளவு பேர் சேர்ந்து கத்துறாங்க? ஒரே வார்த்தை, முடிக்கணும். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் வர போறாரு, இதுதான் இதுதான் மக்களோட முடிவு. இப்ப மக்களோட முடிவு முடிக்கணும். நீ என்ன வேணாலும் போடு, என்ன குத்து ஓட்டுக்கு ஐயாயிரம் கூட கொடு, ஒன்னும் செய்ய முடியாது. இப்ப அவர் உட்கார்ந்து இருக்கிற இடம் யார் கொடுத்தது தெரியுமில்ல? உன்னால் நம்ப முடியுதா? நாம கொடுத்ததுதான். ஏ நீ நம்ப மாட்டா? அறுபத்தி மூணு இடத்தில் இருபத்தி ஒன்னில் தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானித்தது நாம் தமிழர் கட்சி.
முப்பத்தைந்து இடங்களுக்கு மேலாக ஐயா எடப்பாடி பழனிசாமி பின்னடைஞ்சு ஐயா ஸ்டாலின் முன்னூறு நானூறு ஐநூறு ஓட்டுகளில் வெற்றி பெற்று முதலமைச்சராக காரணம் நாம் தமிழர் கட்சி. இவர் ஐநூறு ஓட்டில் தோற்கிறார், நாம் பதினைந்தாயிரம் வாக்கை வைத்திருக்கிறோம். இவர் இருநூத்தி ஐம்பதில் தோற்கிறார், இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வைத்திருக்கிறோம். கொஞ்சம் முயன்றிருந்த இந்த முன்னூறு நானூறை எடுத்திருந்தோம்னால் ஐயா காலியாயிருப்பார், இவர் வந்திருப்பார். இந்த தேர்தலில் என்ன நடக்கும்னு நீ பொறுத்திருந்து பார். அப்பவும் சொன்னேன், இப்பவும் சொல்றேன், சிவதாண்டவத்தை நீ பார்த்திருப்ப, சீமான் தாண்டவத்தை நீ பார்த்திருக்க மாட்ட. இன்னொரு ஆறு மாசம் பொறு பொறு. அதனால யாவனையும் பார்க்க வராது. உங்கள் உடன் பிறந்தவன் உங்கள் மகன் சீமானை பார்க்க வருவார்கள். காரணம் என்ன? காரணம் என்ன? அவன் தலைவன் என்று இல்லை, அவன் தன் மகன், தன் உடன் பிறந்தவன், தன் சித்தப்பன், தன் பெரியப்பன், தன் மாமன், தன் பேரன் என்று பார்க்க வருவார்கள். அவன் எனக்கானவன், எனக்கான குரலாக அவன் பேசுவான். நான் எண்ணுவதை, நான் பேச நினைப்பதை அவன் அஞ்சாமல் பேசுவான். அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு பயப்படாமல் பேசுவான். எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் எங்களுக்கு போதித்தது போல உண்மையை பேசு, உறக்க பேசு, உறுதியாக பேசு, இறுதி வரை பேசு, நீயே உண்மையான வீரன் என்று சொன்னதை போல உறக்க பேசுகிறோம், உண்மையை பேசுகிறோம். அதனால அவன் என்னை பார்க்க வருவான். மற்ற கட்சி தலைவர்கள் மாநாடு போடுவார்கள், பார்ப்பாய் காணொலியிலே எல்லோரும் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஒன்பது மணி ஆனவனை தலைவர் பேச ஆரம்பிக்கும் போது கூட்டம் கலைந்து போய்விடும். நாற்காலியை பெற்று பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் உங்கள் மகன் பேச ஆரம்பிக்கும் போது எங்கு நிற்பானோ தெரியாது. என் குரல் என் அன்பு சொந்தங்களை என்று காற்றில் கரைந்த உடனே எங்கிருந்து வந்து கொடுவானோ தெரியாது. நான் பேச்சை முடித்து நன்றி வணக்கம் சொல்லுகிற வரை அசையாமல் நிற்பான். காரணம், இரத்த உறவு, இன உறவு, லட்சிய உறவு, குடும்ப உறவையும் தாண்டி ஏற்றுக்கொண்ட கொள்கை உறவு நிற்பான். தமிழ் பேரினத்தின் வரலாறு, தமிழர்கள் ஒன்று திரண்டார்கள், நின்றார்கள், வென்றார்கள் என்ற பதிவுதான் வரும். அந்த திமிரில் அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் பஞ்சமர் நில மீட்பு, பைந்தமிழர் உரிமை மீட்பு. ஆதி தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது. எங்களுக்கு எவ்வளவு பரவாயில்ல அம்மையார் ஜெயலலிதா.
ஆதி தமிழ் மகனை இங்க பாரு, அண்ணன் ஆ ராஜாவை வந்து பொது தொகுதி பெரம்பலூர்ல நிக்கிறாரு, தனி தொகுதியா இருக்கும்போது வெல்றாரு. அப்ப அந்த தொகுதியில பறையர் மட்டும் ஓட்டு போட்டு தான் வென்றாரா? இல்ல, எல்லாரும் போட்டிருக்கான். இப்ப பொது தொகுதி ஆயிடுச்சு, நின்னா எல்லாரும் போடுவான், வெல்வார். ஆனால் கட்சியின் தலைவரை தூக்கி நீலகிரிக்கு மாத்துது. ஏன்? தாழ்த்தப்பட்டவனா பாக்குது. நாம நம்ம அண்ணனை தமிழ் மகனா பாக்குறோம். அதே காலத்தில் அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அருகிலே இருக்கிற திருச்சியிலே பார், தலித்து எழில்மலை, அவரை பொது தொகுதியிலே நிறுத்தி வெல்ல விட்டால் யாரு சமூக நீதிக்கானவர், யாரு புரட்சி பேசுறது, யாரு செயல்படு, என்ன கொடுமை பாரு. தாழ்த்தப்பட்டவன் வீழ்த்தப்பட்டவன் என்று சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட அருந்ததி மகன் ஒருவரை ஐயா தனபால் அவர்களை இரண்டு முறை சபையின் நாயகராக்கி உட்கார வைத்து, ஐயா தனபால் அவர்கள் வரும்போது நாட்டின் முதலமைச்சர் உட்பட எல்லோரும் எழுந்து நிற்கிற உயரத்தில் உட்கார வைத்த அழகு பார்த்த அந்த பெருமகள். ஏன் இவங்களை ஒரே தலை வெடிச்சிடும். பச்சையப்பாஸ் கல்லூரிக்கு முன்னாடி இருபத்தஞ்சு ஏக்கர் ஆட்டை போட்டிருக்கான். அரசு நிலம் பல மடங்கள், பல கோபுரங்கள், பல குடியிருப்புகள் எல்லாம் முன்னாடி நிக்கிற மகனை பார்த்துக்க. எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி சொன்னார், அவர் பேசினார், இவர் பேசினார், அவர் போவார், இவர் போவார், இவர் எங்கேயும் போக மாட்டார். வந்தார்னு வச்சுக்க, அது கோபுரமானாலும் சரி கோட்டையானாலும் சரி தரமட்டமாக்கி நிலத்தை எடுத்து, இதுல ஏன் நான் உறுதியாக இருக்கிறேன் என்றால், நிலத்திற்காக போராடி உயிர் நீத்த மறவர்களின் மக்கள் நாங்கள். என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள். உங்களை பெற்ற தாயோ பத்து மாதம்தான் உங்களை வயிற்றில் சுமக்கிறார். ஆனால் உங்கள் பூமி தாய், உங்கள் நிலமோ உங்கள் வாழ்நாளின் இறுதி நொடி வரை உங்களை சுமக்கிறார்.